தெலுங்கானா மாநிலம் பெத்தப்பள்ளியில் என் டி பி சி இன் எட்நூறு மெகாவாட் தெலுங்கானா சூப்பர் அனல்மின் திட்டத்தையும் உள்ளிட்ட ரூபாய் ஐம்பத்தாறாயிரம் கோடி மதிப்பிலான திட்டப் பணிகளை பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். விழாவில் பேசிய பிரதமர் மோடி, இன்று அனைவரும் இந்தியாவின் வளர்ச்சியின் வேகத்தை பற்றி பேசுகிறார்கள். கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எங்கள் அரசாங்கம் தெலுங்கானாவில் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளது. எங்களை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது விளிம்பு நிலை மக்களின் முன்னேற்றம் என தெரிவித்தார். தெலுங்கானா உருவாகி பத்து ஆண்டுகள் நிறைவடைய போகிறது. மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்ற மத்திய அரசு தன்னால் இயன்றவரை முயற்சி செய்து வருகிறது. சுதந்திரத்திற்கு பிறகும் பல ஆண்டுகளாகவும் தெலுங்கானா மக்களின் பங்களிப்புக்கு உரிய மரியாதை வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்து பதினான்குக்கு பிறகு மத்தியில் ஆளும் பாஜக அரசு தெலுங்கானா வளர்ச்சிக்கும் பழங்குடியின மக்களின் கௌரவத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளது என அவர் தெரிவித்தார். பழங்குடியின பெண் நாட்டின் குடியரசுத் தலைவராவார் என்று யாராவது நினைத்திருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பிய பிரதமர், பகவான் பிர்சா முண்டாவின் பிறந்த நாள் தேசிய விழாவாக கொண்டாடப்படுமா என்றும் வினாவினார். பழங்குடியினரின் மேம்பாட்டிற்காக பாஜக அரசு தனி அமைச்சகத்தை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் கூறினார். என் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம், நூற்று நாற்பது கோடி மக்கள் என் குடும்பம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.